எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்பட்டால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும். மீண்டும் அதிமுகவிற்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசியுள்ளாரா, அல்லது அதிமுகவின் தொண்டர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசியுள்ளாரா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எந்த காலத்தினாலும் எடப்பாடி பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன், அதாவது எனக்கு அதற்காக அவசியமும் இல்லை. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சொல்லி வருகிறேன். கட்சி இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். கட்சி இணைய எடப்பாடி பழனிசாமி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியிடம் நான் எந்த கோரிக்கையையும் விடுக்காத நிலையில் என்னை அதிமுகவில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று அவர் சொல்வது ஆணவத்தின் உச்சம் என்றும், அதிமுக பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நீடிப்பதை தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்பவில்லை. எனவே எடப்பாடி பழனிசாமி பதவியிலிருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்று பொதுமக்களுக்கும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் என்று தாமாக பதவி விலக எடப்பாடி பழனிசாமி மறுக்கும் பட்சத்தில் தொண்டர்களும் பொதுமக்களும் இணைந்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். முதலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரா, அல்லது முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று கூறுகிறாரா என்ற மீண்டும் ஒரு சர்ச்சை எழுப்பப்படுகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை அதிமுக பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இதனால் அதிமுக 2026இல் 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் தோல்வி அடைந்தது போல் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழிவகுக்காமல் இருக்க வேண்டும் என்றுதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறுகிறார் என்று தற்பொழுது வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் கூறி வருகிறார்கள். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் தொண்டர்களிடம் நேரடியாக ஏன் பேசவில்லை, தொண்டர்களிடம் நேரடியான கருத்துக்களை ஏன் தெரிவிக்கவில்லை, இன்று வரை மாவட்ட செயலாளர்களது ஆலோசனை கூட்டத்தை கூட்டுவதற்கு பயந்து கொண்டு இருப்பது ஏன் என்ற கேள்விகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்டுள்ளார்.